Guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தக்கல் சம்மந்தமான அப்டேட் இருக்கா, தக்கல் சம்மந்தமான அப்டேட் இருக்கான்னு எந்த வீடியோ போட்டிருந்தாலும் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ப்ளஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு வந்து மெசேஜ் வந்து தக்கல் அப்டேட் என்னாச்சு, தக்கல் மின் இணைப்பு கொடுக்க சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரி மின் இணைப்பு சம்மந்தமாக, தட்கல் மின் இணைப்பு சம்மந்தமாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கனால அது சம்மந்தமாக இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக பிரித்து அந்த கேட்டகரியை டிபெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு மின் இணைப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எம்எஸ்சினா 15 நாள், மைனர்னா வந்து ஒரு 45 நாள், ப்ளஸ் வந்து மேஜர் கேட்டகரினா டிடி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா 60 நாள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சில எக்ஸப்ஷனல்ஸும் இருக்குது. இது வந்து பியூர் வந்து டிபார்ட்மெண்ட்டு நிலவரத்தை பொறுத்து இது வந்து மாறுபடும். ஆனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் வந்து டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான கால நிர்ணயம் இதுதான். இது வந்து தக்கலுக்கு பொருந்தும் இல்லை இது தக்கலுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி எதுவும் கொடுக்கல. ஆனால் ஒரு எம்எஸ்சி கேட்டகரி, ஒரு மைனர் கேட்டகரி, ஒரு மேஜர் கேட்டகரி மின் இணைப்பு எப்படி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி மட்டும்தான் டிஎன்இபியில் பொதுவான ரூல்ஸ் இருக்குது. அது வந்து தக்கலுக்கு அப்ளிகபிள் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் 60 நாளைக்குள்ளே மேக்ஸிமம் எவ்வளோ பெரிய மின் இணைப்பாக இருந்தாலும் கொடுத்துருவாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் வச்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ இந்த தக்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் ஒரு சில இடங்களில் மின் இணைப்பு கொடுக்குறாங்க, ஒரு சில இடங்களில் வந்து இன்னும் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த அறிவிப்பும் வரலன்னு மின் இணைப்பு கொடுக்காம இருக்கிறாங்க. ஒரு சில இடங்களில் வந்து நார்மல் மின் இணைப்போ 25,000 மின் இணைப்போ 50,000 மின் இணைப்பு அதுக்கு எஸ்டிமேட் போட்டு அதுக்கு மின் இணைப்பும் கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் தட்கல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த நார்மல் மின் இணைப்பு உள்ள செக்ஷன்லேயும் 25,000 50,000 மின் இணைப்பு உள்ள செக்ஷன்லேயும் ஒரு சில ஏரியாக்கள் வந்து ரூரல் ஏரியாவாக இருக்கும், அங்கே வந்து மின் இணைப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் வந்து மின் இணைப்புகள் வந்து தட்கல் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு காலதாமதமாகுது. ஒரு சில ஏரியாவில் டவுன் ஏரியா, அர்பன் ஏரியாவாக இருக்குன்னா அங்கே வந்து மின் இணைப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பியூர்லி டிபெண்ட் ஆன் அந்த செக்ஷனை பொறுத்த மட்டும், அந்த இதை பொறுத்த மட்டும். என்னையை பொறுத்த மட்டும் என்னுடைய கெஸ் சரியாக இருந்துச்சுன்னா நான் இலவச விவசாய மின் இணைப்பு ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதன் பிரகாரம் உங்களுக்கே தெரியும் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இதுலேயும் எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்ச் ஃபஸ்ட் வீக் இல்லாட்டினா செகண்ட் வீக்கில் வந்து எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டுக்கு மின் இணைப்பு கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா வந்து போர்ட் ஆஃப் கான்டாக்ட் போயிடும். போர்ட் ஆஃப் கான்டாக்ட் போயிடுச்சுன்னா மின் வாரியத்தால் தனிப்பட்ட முறையில் சுதந்திரமாக செயல்பட முடியாது. மின் வாரியம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசில் இருக்க எல்லா அரசு துறைகளும் தனிப்பட்ட முறையில் சுதந்திரமாக தலையிட முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. எலெக்ஷன் கமிஷன் உத்தரவின் பேரில் தான் எந்த வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த விஷயம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால முன்னாடியே கொடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ரூலிங் பார்ட்டி வந்து மின் இணைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு ஃபேவராக போய் முடியும் எலெக்ஷனில். அப்படிங்கிறதுனால அதையும் அவங்க செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்துருவாங்கன்றது தான் என்னுடைய அனுமானம்.
இது நம்ம நண்பர்கள் யாராவது வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து தட்கல் மின் இணைப்பில் மின் இணைப்பு வாங்கினவங்க கீழே எந்த மாவட்டம், உங்களுடைய பேர் என்ன அப்படிங்கிறது, இந்த வருஷத்தில் வாங்கியிருந்தீங்கன்னா எந்த மாவட்டம், உங்களுடைய பேர் என்னங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஏரியாவில் உள்ள நபர்கள் அதை தெரிஞ்சு அதை வந்து எப்படி முறையாக வாங்குறது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இது வந்து ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து தட்கல் மின் இணைப்பு எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் அப்டேட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோ கீழேயும் வந்து கமெண்ட் பண்ண முடியல என்னால். ரெண்டாவது வந்து மின் இணைப்பு ஏற்கனவே இப்போ தக்கல் முறையில் யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுவதன் மூலியமாக அந்த பகுதியில் உள்ளவங்க உங்களை தொடர்பு கொள்வாங்க, கமெண்ட் மூலியமாக தொடர்பு கொள்வாங்க. அவங்களுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் கைட் பண்ணி கொடுங்க. ஏன்னா என்னால் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் செய்ய முடியும், ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால உங்களோட உதவியும் அவர்களுக்கு தேவைப்படும். ஸோ இந்த விஷயம் தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். ஸோ நன்றி நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பல்வேறு நலன் மக்கள் சம்மந்தமாக, மக்கள் துறை சம்மந்தமாக வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். அதுக்கும் வந்து தொடர்ந்து ஆதரவளிக்கணும். என்னால் டெய்லியும் வந்து முகம் காட்டி வீடியோ போட முடியுமான்னு தெரியல. என்னுடைய முகம் தான் இந்த சேனலுக்கான அட்ரஸ்ஸு. என்னுடைய முகம் இல்லைனாலும் என்னுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் நான் வாய்ஸ் கொடுத்து வந்துட்டே தான் இருக்கும். அதற்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.